அனைவருக்கும் வணக்கம். நாம் பகவான் ஸ்ரீராமருக்கும் அவருடைய ஞான குருவாகிய வசிஷ்ட முனிவருக்கும் இடையிலே நடைபெற்ற ஞான சாதன உரையாடல் நூலாகிய யோகவாசிஷ்டம் என்கிற நூலை வாசித்துக் கொண்டிருக்கிறோம். கடந்த பதிவிலே மனம் அமைதி இல்லாமல் ஆனந்தத்தை தேடி சதா அலைந்து கொண்டிருக்கிறது. அலைந்து கொண்டிருக்கும் மனத்திற்கான ஆறுதல் ஜீவனில் தான் இருக்கிறது என்கிற கருத்துக்களை பார்த்தோம். அதன் உண்மை தத்துவத்தை நிதானமாக யோசித்து பார்க்கும் போது அனைத்து சித்தர்களும் சொல்லக்கூடிய கருத்து சரியானது என்கிற புரிதல் தெளிவு நமக்கு ஏற்படுகிறது. மனதை அதன் போக்கிலே போக விடாமல் அதை ஜீவனை நோக்கி திருப்புகிறவன் ஞானியாகிறான். மற்றவன் இந்த உலக மாயையிலே சிக்கி மறுபடி மறுபடி பிறந்து இறக்கக்கூடிய நிலைக்கு ஆளாகிறான். மேற்சொன்ன பிரயத்தனத்தின் பலன் இவ்வளவு மேன்மையானதும் பரமசாந்தமுமான பதவியாக இருக்க அதை எல்லோரும் ஏன் அனுசரித்து வரக்கூடாது? இப்படி செய்து வராதவர்கள் மூடர்கள் அன்றோ? அவர்களுக்கு நற்கதி எவ்விதம் சம்பவிக்கும்? சற்று நித்திய விவகாரங்களை கவனிக்கையில் வெகுவாய் ஜனங்கள் கஷ்டமோ மனக்கவலையோ நேர்ந்த காலத்திலும் அல்லது பந்துக்களில் யாராவது இறந்தாலும் அதிகமாக துக்கித்து மனத்தளர்ச்சி அடைவதை நாம் அறிவோம். இதை சற்று விசாரித்து பார்த்தால் கவலையால் நிவர்த்தியாவது ஒன்றுமில்லை என்று புலப்படும். இறந்தவர்கள் திரும்பி திரும்பி இப்பிரபஞ்ச வாழ்வில் ஈடுபட்டுத்தான் தீர வேண்டும். ஆகையால் இவர்களை நினைத்து புலம்புவது அஞ்ஞானம். இவ்விதம் ஒவ்வொரு விஷயத்தையும் ஆராய்ச்சி செய்து மனோ வேறுபாடுகளை தள்ளி சாந்தி அடைவதை அபியசித்து வந்தால் சம்சாரம் இன்பமாய் நடைபெற்று வரும். மனிதர்களாக பிறந்திருப்பவர்கள் மனிதர்கள் அல்லாத மற்ற எல்லா ஜீவராசிகளை காட்டிலும் சற்று வேறுபட்டவர்கள். மனிதர்களுக்கு சிந்திக்க தெரியும். எது சரி எது தவறு என்பதை புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் இருக்கிறது. நித்திய அனித்திய வஸ்து விவேகம் செய்யக்கூடியவர்கள். இது நிலையானது இது நிலையற்றது என்பதை ஆராய்ந்து பார்த்து புரிந்து கொள்ளக்கூடிய ஆற்றல் மனிதர்களுக்கு மாத்திரமே இருக்கிறது.
எனவே மனிதனாக பரிணாம வளர்ச்சி பெற்று மனித உடலை பெற்றிருக்கக்கூடிய ஒரு ஆன்மா சுயமாக சிந்தித்து மனதின் போக்கிலே சென்றதின் காரணமாகவே பிறவிகள் திரும்ப திரும்ப வருகின்றன என்பதை புரிந்து கொண்டு மனதோடு பேசி மனதை வயப்படுத்தி மனதை லயப்படுத்தி ஜீவனிலே சேர்க்கக்கூடிய காரியத்தை செய்வது அவசியமாகிறது. இதற்காகவே இந்த மனித உடல் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்பதை ஒவ்வொரு வினாடியும் மனதிற்கு நினைவுபடுத்திக் கொண்டே இருக்க வேண்டியது அவசியமாகிறது. மனம் சாந்தி அடைந்து விட்டால் சந்தோஷத்தை நிலையாக பெற்றுவிடும். மனம் ஆனந்தத்தை தேடியே அலைந்து கொண்டிருக்கிறது. மனதிற்கு உண்மையான ஆனந்தம் ஜீவனில் இருக்கிறது என்பதை மனதிற்கு சொல்லி புரியப்படுத்த வேண்டியது மனிதனாக பிறந்த ஒவ்வொருவரின் கடமையாகும். இதை செய்யாத காரணத்தால் தான் சதா காலமும் துக்கத்தை அனுபவித்தபடியாக மனிதன் பயணித்துக் கொண்டிருக்கிறான். இந்த மனசின் சொரூபத்தையும் அது உண்டான கிரமத்தையும் அறிந்தால் இந்த மோட்ச உபாயத்தை அனுசரிப்பது எளிதாகும். இது ஏற்பட்ட கிரமம் முன்னமே சொல்லப்பட்டது. அதாவது நிர்மலமான பிரம்மத்தில் அலை போல் ஏற்பட்ட அசைவே சித்தம் என்பது. அசைவுதான் இதன் சொரூபம். இந்த அசைவின் காரணத்தாலே தான் உற்பத்தி உண்டாகிறது. இந்த அசைவு ஒவ்வொரு ஜட அஜட பொருளிலும் கிரமமாகவும் ஒடுக்கத்துடனும் ஒரு கணக்குக்கு அடங்கியும் ஏற்பட்டுள்ளது. ஆகையால் இவ் அசைவன்றி பிரபஞ்சத்தில் ஒரு வஸ்துவும் இல்லை. அப்படியின்றி நம் புத்திக்கும் புலன்பட முடியாது. ஆகவே இந்த பிரபஞ்சம் அசைவினால் வெளித்தோன்றிற்று. பிரபஞ்சம் அசைவால் வெளிப்பட்டது என்று வசிஷ்டர் சொல்லுகிறார். எதன் அசைவால்? மனதின் அசைவால். மனம் நான்கு முகங்களை கொண்டிருக்கிறது. அகங்காரம், புத்தி, சித்தம் என்கிற மூன்று முகங்கள் மனதின் ஒரு முகத்தோடு சேர்ந்து நான்கு முகமாக மாறியிருக்கிறது. இதிலே அகங்காரம் என்பது நான் என்கிற உணர்வை கொடுக்கிறது. புத்தி என்பது புறத்திலே இருக்கும் பொருட்களை எல்லாம் உண்மை என்று நம்பும்படியாக ஏமாற்றுகிறது. இந்த இரண்டும் சேர்ந்துதான் மனம் சலித்து அசைந்து பிரபஞ்சத்தை உருவாக்குகிறது. அப்படி என்னும் போது இந்த பிரபஞ்சம் மனதின் அசைவால் தான் உருவாயிற்று என்று வசிஷ்ட முனிவர் சொல்லுவது சரியான கூற்றாகவே இருக்கிறது. மனம் சலனப்படும் போதுதான் பிரபஞ்சம் உருவாகிறது. மனம் என்பது இயங்காமல் ஆழ்ந்த உறக்கம், அதாவது சுளுத்தி என்கிற உறக்கத்தில் இருக்கும் போது இந்த பிரபஞ்சம் இல்லை. இது நம் அனைவருக்கும் அனுபவமாக இருக்கிறது. ஆழ்ந்து உறங்கக்கூடிய ஒருவனுக்கு தான் தேடி வைத்த செல்வங்களோ உறவுகளோ உடலோ எதுவுமே இல்லை. அங்கே மனம் ஜீவனிலே அமைதியாக ஆழ்ந்திருக்கிறது. எனவே மனம் எப்போது புத்தி மற்றும் அகங்காரமாக சலிக்கிறதோ அப்போதுதான் இந்த பிரபஞ்சம் என்பது உருவாகிறது. எனவேதான் பிரபஞ்சம் என்பது மனதின் அசைவினால் உருவாயிற்று என்று வசிஷ்ட முனிவர் சொல்லுவதன் காரணம்.
இந்த சித்தே ஜீவஜந்துக்களில் மனசாக தோன்றி மானிட வர்க்கத்தில் மிக பிரபலமாகி அதுவே மானிட வாழ்க்கையாகவும் நிற்கின்றது. இம்மனசின் சொரூபம் சஞ்சலம். ஏனெனில் இது சித்தின் வர்க்கத்தைச் சேர்ந்ததால். ஆனால் இதற்கு ஒரு கணக்கோ கிரமமோ ஒழுக்கமோ கிடையாது. இதுவே மனதுக்கும் சித்தத்திற்கும் உள்ள வித்தியாசம். யாரிடம் மனம் அதிக சஞ்சலமாயிருக்கின்றதோ அவர்களே வாழ்விலும் அதிக இன்ப துன்பங்களை அனுபவிக்கிறார்கள். இதர ஜந்துக்களுக்கும் மானிட வர்க்கத்திற்கும் உள்ள வித்தியாசமும் மனதால் ஏற்பட்டதே. மற்ற ஜீவராசிகள் பெரிய அளவிலே மனதை பயன்படுத்துவதில்லை. அவை இயற்கையோடு இணைந்து பயணிக்கின்றன. அவற்றுக்கு மூன்றே மூன்று நிலைகள் மாத்திரமே இருக்கின்றன. உணவு, இன உற்பத்தி, உறக்கம். இந்த மூன்று மாத்திரமே மற்ற ஜீவராசிகளுக்கு பிரதானமாக இருக்கிறது. ஆனால் மனிதன் மனம் கொண்டு புலன்கள் வழியாக சஞ்சரிக்கிற காரணத்தால் தனக்குத்தானே பற்பல விதமான இன்ப துன்பங்களை உருவாக்கி கொள்ளுகிறான். எதிலும் நிம்மதி அடையாத மனிதன் தொடர்ந்து துன்பங்களை சந்தித்துக் கொண்டே இருப்பதற்கு மனம் என்பது சலித்துக் கொண்டே இருப்பதுதான் காரணம். ஆனால் இந்த நிலை மற்ற ஜீவராசிகளுக்கு இல்லாத காரணத்தால் வாழும் வரையிலும் அமைதியாக வாழ்கின்றன, மரணத்தையும் அமைதியாக தழுவுகின்றன. மனிதனைப் போல சஞ்சலப்பட்டதாக எந்த உயிரும் இருப்பதில்லை. மனிதன் என்று தன்னை அபிமானித்துக் கொண்டிருக்கக்கூடிய ஒருவன் தன்னுடைய இன்ப துன்பங்களுக்கெல்லாம் தானே காரணம் என்பதை மறுத்து மற்ற எவர் மீதாவது தன்னுடைய துன்பத்திற்கான காரணத்தை சுமத்தி மற்றவர்கள் மீது குற்றச்சாட்டுக்களை சொல்வதிலேயே தன் வாழ்நாளை வீணாலாக கழித்துக் கொண்டிருக்கிறான். அதே வேளையிலே மனிதன் தான் செய்து கொண்டிருக்கக்கூடிய மனதின் காரணங்கள் தான் இத்தனை துன்பங்களுக்கும் காரணம் என்பதை புரிந்து கொண்டு விட்டால் மற்ற ஜீவராசிகளைப் போல அவனும் ஆனந்தமயமானவனாக மாறிவிடுவான் என்பதையே இங்கே வசிஷ்ட மகாமுனிவர் ஸ்ரீராமருக்கு சொல்லுகிறார். ஆகையால் இதை அறிந்து இந்த மனதை ஒரு சீர்திருத்தம் செய்ய வேண்டும். எப்படி என்றால், எதேச்சையாக உதிக்கும் எண்ணங்களை ஒவ்வொன்றாக கவனித்து ஆராய்ந்து இவைகள் தங்கள் இஷ்டப்படியின்றி ஒரு முறையாக ஏற்படும்படி அபியசித்து வர வேண்டும். இப்படி செய்து வருவதால் மனது ஒரு கிரமமாக வேலை செய்யும். நன்கு அபியசித்த பிறகு மேலும் விஷயங்களை ஆராய்ந்து அவைகளை ஒவ்வொன்றாக தியாகம் செய்ய வேண்டும். செய்வது கடினமாயிருப்பினும் மனதை திடப்படுத்திக் கொண்டு அபியாசத்தை இடைவிடாமல் செய்து வர வேண்டும். ஒரு அரசனை சிக்ஷிக்க எப்படி வேறொரு அரசன் தேவையோ அப்படி எல்லாவற்றுக்கும் காரணமாயிருக்கும் மனதை அடக்க மிக திடமான புத்தியை உபயோகித்தல் வேண்டும். இப்படி செய்து வந்தால் மனம் என்பது கொஞ்சம் கொஞ்சமாக மெலிந்து எண்ணங்களும் தோன்றாமல் இருக்கும். இச்சைகளின்றி எண்ணங்கள் ஏது? எண்ணங்கள் உதிக்காமல் இருக்கையில் மனம் என்பது ஏது? வாஸ்தவத்தில் அது எப்போதும் இருக்கவில்லை, ஆகையால் இப்போதும் இல்லை.
இங்கே வசிஷ்டர் சொல்லக்கூடிய கூற்று மிகவும் நுணுக்கமானது. மனம் ஒவ்வொன்றையாக கேட்டுக்கொண்டே இருக்கிறது, இச்சைகளை திரும்ப திரும்ப ஏற்படுத்தி கொண்டே இருக்கிறது. அப்படி மனம் செயல்பட்டு கொண்டிருக்கும் போது அதை தடுத்து நிறுத்தி நம் வழிக்கு கொண்டு வருவது அத்தனை எளிதான காரியம் அல்ல. ஒன்றை பற்றி மனம் கேட்கிறது, உடனே அதற்கு நாம் இணக்கமாக செயல்பட்டு விடாமல் அமைதியாக ஏன் இதை கேட்கிறாய் என்று மனதிடம் கேட்க வேண்டும். இது தகாது, இது எந்த வகையிலும் பயன் தராது என்பதை மனதிற்கு சொல்லி புரியப்படுத்த வேண்டும். இப்படி தன் மனதிலே உருவாகக்கூடிய ஒவ்வொரு எண்ணங்களையும் ஆராய்ந்து பார்த்து வரிசை கிரமப்படி இப்படித்தான் நடக்க வேண்டும் என்பதை மனதிற்கு சொல்லிக் கொடுக்க வேண்டும். அப்போது மனம் மெல்ல மெல்ல நாம் சொல்வதை கேட்கும் அளவிற்கு மாறிவிடும். இதை ஒரு எளிய உதாரணத்தோடு நாம் விளக்கலாம். சாதாரண மனிதன் வீட்டிலே ஒரு எளிமையான உடையை உடுத்தி ஏதேதோ காரியங்களை செய்து கொண்டு சிரித்தபடியும் விளையாடியபடியும் பற்பல விதமான காரியங்களை செய்தபடியும் பயணிக்கிறான். அதே வேளையிலே அந்த மனிதன் ஒரு அலுவலகத்திலே பணிக்கு செல்லுகிறான். அந்த அலுவலகத்திற்கான சீருடையை அணிய வேண்டும். அந்த அலுவலக சிப்பந்திக்கு கொடுக்கப்பட்ட பணியை சரியாக செய்ய வேண்டும். அலுவலகத்திலே தனக்கு மேலாளாக இருக்கக்கூடிய தன்னை வேலை வாங்கக்கூடியவர்கள் சொல்லக்கூடிய காரியத்தை சரியாக செய்ய வேண்டும். சொன்ன நேரத்திலே சொன்ன வேலையை செய்ய வேண்டும். உணவிற்கு கொடுக்கப்பட்ட நேரத்திலே உணவருந்த வேண்டும். உணவருந்தி முடிந்தான பிறகு மறுபடியும் பணிக்கு திரும்ப வேண்டும். மறுபடியும் பணி முடிந்தது என்பதற்கான சங்கு ஊதும் போதோ மணி ஒலிக்கும் போதோ பணி முடித்து வீடு திரும்ப வேண்டும். வீடு திரும்பி தான் உடுத்தியிருந்த அந்த அலுவலக சீருடையை களைந்தான பிறகு இயல்பாக மாற ஆரம்பிக்கிறான். இப்படி ஒரு மனிதன் வீட்டிலே இருப்பதைப் போல எளிய ஆடைகளை அணிந்தபடியாக அலுவலகத்திலே இருக்க முடியுமா? நிச்சயம் முடியாது. அப்படி என்றால் அலுவலகத்திற்கு செல்ல வேண்டும் என்றால் இப்படிப்பட்ட ஒழுக்க நெறி வேண்டும் என்பதை புரிந்து கொண்டுவிட்ட காரணத்தால் அதன் அது நிலையை மாறாமல் அப்படியே செய்கிறான். அதுபோல நம்முடைய மனத்திற்கு இதுதான் சரியானது, இப்படித்தான் செய்ய வேண்டும் என்கிற ஒழுக்க நெறிமுறைகளை நாம் போதிக்க வேண்டும். மனதோடு பேச வேண்டும். மனதை நாம் சொன்னபடி கேட்கும்படியாக பக்குவப்படுத்த வேண்டும். மனம் எதை கேட்டாலும் கொடுத்து விடக்கூடாது. மனதிற்கு ஒரு கட்டுப்பாடு வேண்டும். கேட்டதை கொடுக்காவிட்டால் மனம் திரும்ப திரும்ப அதை கேட்டுக்கொண்டே இருக்கும். ஒன்று, மனம் கேட்ட பொருளை கொடுத்து அதை ஆசுவாசப்படுத்த வேண்டும். அல்லது மனம் கேட்ட பொருள் தகாது என்பதை எடுத்துச் சொல்லி மனத்திற்கு புரியப்படுத்த வேண்டும். இதை ஒரு உதாரணத்திலே கேட்கலாம். மனம் திடீரென்று பெரிய அளவிலே மற்றவர்கள் பெரிய கோடீஸ்வரர்கள் பயன்படுத்தக்கூடிய ஒரு மகிழுந்தை வேண்டும் என்று கேட்கிறது. மனம் கேட்டதை கேட்டபடி கொடுப்பதாக இருந்தால் அந்த மகிழுந்தை திருட வேண்டும்.
இது மிகப்பெரிய துன்பத்திற்கு காரணமாகும். அதற்கு பதிலாக நாம் என்ன சொல்லுகிறோம்? இதெல்லாம் பணக்காரர்கள் பயன்படுத்தக்கூடியது, நமக்கு தேவையில்லை என்று மனத்திற்கு சொல்லி ஆசுவாசப்படுத்திய காரணத்தால் அந்த மகிழுந்தை தூரத்தில் இருந்து பார்த்தபடியாக நாம் அடுத்த பணியை பார்க்க சென்று விடுகிறோம். இப்பொழுது மனம் எப்படி நாம் சொன்னதை கேட்டது? அந்த மகிழுந்து வேண்டும் என்று மனம் கேட்டது. மனதிடம் எடுத்து பேசி அது வேண்டாம், அது அடுத்தவர் பொருள் என்று சொன்னவுடன் அது புரிந்து கொண்டு விலகி பயணிக்கிறது. இது சாத்தியம் என்றால் மனதிலே ஏற்படக்கூடிய எல்லா ஆசைகளையும் சமாதானம் சொல்லி அதை சரியான பாதைக்கு திருப்புவது சாத்தியம்தானே. இதைத்தான் இங்கே வசிஷ்ட மகாமுனிவர் சொல்லுகிறார். சரியான பாதையிலே பயணித்து மனதை பக்குவப்படுத்தி அதன் போக்கிலே போக விடாமல் நம் வழிக்கு கொண்டு வருவது மனதோடு பேசுவதில் தான் இருக்கிறது என்று வசிஷ்ட முனிவர் இங்கே சொல்லுகிறார். நல்லது சகோதர சகோதரிகளே, மீண்டும் அடுத்த பதிவிலே உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.